INAINDHEZHU media நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற தொடரின் வழியாக மீண்டும் ஒருமுறை உங்களோடு நான். இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர் ரத்தம் சிந்தி கனவு கண்டதை நனவாக்கும் பொறுப்பில் இருக்கிற நமக்கு அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தினுடைய முகவுரை மிக தெள்ள தெளிவாக இந்த பொறுப்பை வேறு யாரிடமும் கொடுக்கவில்லை, அரசியல்வாதிகளிடம் கொடுக்கவில்லை, சமய தலைவர்களிடம் கொடுக்கவில்லை, அல்லது பலம் வாய்ந்தவர்களிடம் கொடுக்கவில்லை, இராணுவத்திடம் கொடுக்கவில்லை. மாறாக அது முழுக்க முழுக்க இந்தியராகிய நாம் என்று நம்மிடமே கொடுத்திருக்கிறது. இந்தியராகிய நாம் சுதந்திர இந்தியாவை தொடர்ந்து சுதந்திர இந்தியாவுக்கு காப்பாற்ற வேண்டும் என்ற அழைப்பையும் கொடுத்திருக்கிறது. இந்த சுதந்திர இந்தியாவிற்காக அது எப்படிப்பட்ட கூறுகளால் ஆளப்பட வேண்டும் என்பதை ஐந்து வார்த்தைகளில் அது வர்ணிக்கிறது. இந்த ஐந்து வார்த்தைகளையும் மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்தியா. இதற்கு எதிரான எதுவும் இந்திய தன்மையுடையதாக இருக்க முடியாது. இந்திய குடியாட்சிக்கு எதிரானது, இந்திய மக்களாட்சியை சீர்குலைக்கக்கூடியது என்பதை நாம் ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சொல்லுகிறேன், ஐந்து வார்த்தைகளில் இந்தியாவை அவர்கள் வடிவமைக்கிறார்கள். எப்படி அது அழகாக இருக்க வேண்டும். ஒன்று, அந்த ஐந்து வார்த்தைகள்: இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க, சமய சார்பற்ற, சோசலிச மக்களாட்சி குடியரசு. இந்த ஐந்து வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க நாடாக இருக்க வேண்டும், சமய சார்பற்ற தன்மையினால் அது ஆளப்பட வேண்டும், சோசலிச பொருளாதாரம் கொண்ட ஒரு நாடாக இருக்க வேண்டும், மக்களாட்சி தத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற நாடாக இருக்க வேண்டும், தொடர்ந்து குடியரசாக திகழ வேண்டும். இந்த ஐந்து வார்த்தைகளில் விள விளக்குகிறார்கள். இந்த ஐந்துக்காகத்தான் அவர்கள் போராடினார்கள். இந்த ஐந்துக்காகத்தான் அவர்கள் மகிழ்ச்சியோடு உயிரை கொடுத்தார்கள். இந்த ஐந்து வார்த்தைகளை இந்தியாவாக மாற்றுவதற்காகத்தான், இவை ஐந்து வார்த்தைகள் அல்ல, ஐந்து பொருண்மைகள், ஐந்து மதிப்பீடுகள் இவை. உலகம் பல கட்டங்களை தாண்டி வந்திருப்பதை நாம் பார்த்தோம். குறிப்பாக ஆண்டான் அடிமை சமூகமாக, நிலப்பிரபுத்துவ சமூகமாக, எதேச்சாதிகார சமூகமாக, முதலாளித்துவ சமூகமாக. ஆனால் இந்தியா ஒரு முழுமையடைந்த குடியரசாக, மக்களாட்சி தத்துவத்தால் ஆளப்படுகிற, சமய சார்பற்ற தன்மை கொண்ட எல்லோரும் சகோதரர்களாக வாழுகிற ஒரு பூமியாக இருக்க வேண்டும். அதன் முதல் படி இந்தியா இறையாண்மை மிக்க நாடு என்றதை வரையறுத்தார்கள். இறையாண்மை மிக்க அப்படின்னா என்ன? அந்த வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆங்கிலத்தில் சாவரினிட்டி என்று அழகாக சொல்வார்கள். எ சாவரின் அப்படிங்கிறத முன்னாடி அரசனை சொல்லுகிற பொழுது is a sovereign king என்று சொல்வார்கள். அவர் வந்து இறையாண்மை மிக்க அரசர். அரசர் சொன்னா சொன்னதுதான், அதுக்கு அப்பீலும் கிடையாது, மறப்பும் கிடையாது அப்படிங்கிறதா சாவரின். நாடு இறையாண்மை மிக்கன்னா என்ன? அப்ப நம்முடைய நாடு தனக்கான தலையெழுத்தை தானே தீர்மானித்துக் கொள்ளுகிற இடத்தில் இது இருக்கிறது என்பதை உறுதிபட சொல்வதுதான் India is a sovereign நேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். வேற யாரும் இதனுடைய விவரங்களில் தலையிடக்கூடாது. எங்களுக்கான ஆட்சியை நாங்களே தீர்மானித்துக் கொள்வோம், எங்களுக்கான வரைமுறைகளை நாங்களே தீர்மானித்துக் கொள்வோம், எங்களுடைய நாட்டை எப்படி திறம்பட வழிநடத்துவது என்பதில் எங்களுக்கு அக்கறை உண்டு, நாங்கள் அதை சரியாக செய்வோம், எங்களுடைய இறையாண்மைக்குள் வேறு எந்த நாடும் அரசும் அமைப்புகளும் தலையிடக்கூடாது என்று சொல்வதுதான் இறையாண்மை மிக்க தன்மை. ஏனென்றால் அதுவரையிலும் நாம் இன்னொரு நாட்டுக்கு காலனி நாடாக, அடிமைகளாக நாம் இருந்தோம். இனிமேல் நாங்களே இறையாண்மை மிக்கவர்கள், இந்தியராகிய நாம் இறையாண்மை கொண்டவர்கள் என்பதை சொல்லுகிறது. இதுக்கு பிறகும் உங்க வாயிலிருந்து என்னால் முடியாது, நான் என்ன செய்ய முடியும், என்ன நம்ம இதை அனுபவிக்க வேண்டியதான் என்றெல்லாம் பேசுகிறேன் என்றால் எப்போது இறையாண்மை நம் எல்லோருக்கும் சொந்தமாகும்? அதான் கேள்வி. இறையாண்மை என்பது மண்ணுக்கு அல்ல, இந்த நாட்டில் இருக்கிற மரஞ்செடி கொடிகளுக்கு அல்ல, இந்த நாட்டினுடைய மைந்தர்களுக்கு, இந்த நாட்டினுடைய மகளிருக்கு. எனவே இந்த நாட்டினுடைய மக்களாகிய நமக்குத்தான் இறையாண்மை. நாம் அதை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம் நம்முடைய அரசு வழியாக. ஆனால் அதனை ஆக்குபவர்கள் யார்? இந்தியராகிய நாம். இந்த பொறுப்பை நாம் உணர்ந்து கொள்ளாத வரையிலும், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் நாம் இந்தியர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளாத வரையிலும் இறையாண்மை மிக்க தேசமாக இதை எப்படி கட்டியமைக்க முடியும்? அதுதான் நம் முன்னால் எழுந்திருக்கிற மிகப்பெரிய சவால். இந்தியா இறையாண்மை மிக்க நாடு. எதற்கு? தவறுகள் செய்வதற்கல்ல, இந்த நாட்டை மேம்படுத்துவதற்கு, இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு, இந்த நாட்டில் அமைதியை உருவாக்குவதற்கு, இந்த நாட்டில் ஒற்றுமையை நிலைநிறுத்தச் செய்வதற்கு இந்தியாவிற்கு இறையாண்மை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக நடைபெறுகிற செயல்களுக்கு இறையாண்மை கிடையாது. உதாரணமாக நமக்கு இறையாண்மை இருக்கிறது, அதற்காக நாங்கள் நினைத்தால் பத்தாயிரம் பேரை கொல்லுவோம் என்று சொல்ல முடியுமா? எங்களுக்கு இறையாண்மை இருக்கிறது, எங்களுடைய சமூகத்தினுடைய சரிபாதியை அடிமைகளாகத்தான் வைத்திருப்போம் என்று சொல்ல முடியுமா? முடியாது. அதற்கான இறையாண்மை இல்லை. அப்படி நாம் ரத்தம் சிந்துகிற பொழுது, பிரிவினைகளை உருவாக்குகிற பொழுது உலக நாடுகளுக்கு தலையிடுகிற அதிகாரம் இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து இரண்டாம் உலகப் போர் உலக வரைபடத்தின் பெரும்பாலான நாடுகளை தன்னுடைய இரத்தத்தால் நனைத்த பிறகு உருவான ஐக்கிய நாடுகள் அவை அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. நாம் எல்லோரும் இணைந்து, எல்லா நாடுகளும் இணைந்து, இனி இந்த பூமி ஒரு போரை தாங்காது. கோடிக்கணக்கான பேர் கொல்லப்பட்ட, பல கோடிக்கணக்கான பேர் முடமாக்கப்பட்ட ஒரு போரினுடைய முடிவு இனிமேல் சமாதானமாக வாழ கற்றுக்கொள்வோம். ஆயுதங்களை தூக்கி எறிந்துவிட்டு ஆலி விலைகளை சுமந்து செல்லுகிற சமாதான புறாக்களை உருவாக்கும் என்று சொன்னார்கள். காரணம், அமைதி இல்லையேல் வளர்ச்சி இல்லை. வளர்ச்சிக்கு தேவை அமைதி, அமைதிக்கு தேவை ஒற்றுமை. இவை அனைத்தும் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ற ஒற்றுமை உணர்வு நம்மிடத்திலே பிறக்க வேண்டும்.
எனவேதான் மனித குலத்திற்கு விரோதமான படுகொலைகளை சர்வதேச சமூகம் கண்டிக்கிறது. அதற்கு தலையிடுவதற்கு அப்போது உரிமை இருக்கிறது. இந்த நாட்டில் மனித உரிமைகளுக்கு எதிரான செயல்பாடுகள் நடைகிற நடைபெறுகிற பொழுது ஐக்கிய நாடுகள் அவையிலிருந்து மற்றும் பல்வேறு அந்த உடன்படிக்கைகளில் கையெழுத்திட்ட நாடுகள் கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற மத சிறுபான்மையினர் கொல்லப்படுகிற பொழுது உலகத்தினுடைய பல நாடுகளிலிருந்து கேள்விக்கணைகள் எழுகிற என்றால் அதற்கு காரணம் தவறுகள் செய்வதற்கு, தீமைகள் செய்வதற்கு, உயிரை பறிப்பதற்கு, சட்டத்திற்கு புறம்பான முறையில் செயல்படுவதற்கு எந்த அரசுக்கும் இறையாண்மை கிடையாது. இறையாண்மை கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் ஒரு தேசத்தை தொடர்ந்து சமத்துவத்தின் சகோதரத்துவத்தின் பாதையில் வழிநடத்தி செல்வதற்காக மட்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு பார்க்கிறோம், நான் நினைச்சா எதுவும் செய்வேங்கிற வார்த்தை தான் நம்முடைய வாயிலிருந்து வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் போராடிய விவசாயிகள் மீது தன்னுடைய ட்ரக்கை ஏற்றி ஆறு விவசாயிகளை படுகொலை செய்த மனிதன் சுதந்திரமாக வெளியே நடக்கிறார். அவனுக்கு இறையாண்மை இருக்கிறது. செத்துப்போற குடும்பங்களுடைய இறையாண்மை எங்கே போனது? அதை பார்த்து கொண்டிருக்கிற, வேடிக்கை பார்க்கிற ஒரு அரசிற்கு என்ன இறையாண்மை இருக்க முடியும்? எனவேதான் இந்த இறையாண்மையை ஒவ்வொரு இந்தியரும் உணர வேண்டும். எனக்கு இறையாண்மை இருக்கிறது, எதற்காக? என்னுடைய பகுதியில், என்னுடைய வீட்டில், நான் வாழுகிற தெருவில், நான் வாழுகிற கிராமத்தில் இறையாண்மை மிக்க ஒரு கிராமமாக அந்த இடத்தை வடிவமைப்பதும் வளர்த்தெடுப்பதற்கும் தான் என்னுடைய கடமை. என் நான் நான் ஒரு பொழுதும் பிறரை பற்றி அக்கறை காட்டாமல் வாழுகிற பொழுது இறையாண்மை இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நாம் அடிமைகளாக இருக்கிறோம் என்று பொருள். எப்போது நாம் நம்மை சுற்றி வாழுகிறவர்களை, நம்முடைய கிராமத்தை, நம்முடைய பகுதியை, நம்முடைய மாவட்டத்தை நாம் இறையாண்மை மிக்க பிரதேசமாக உருவாக்குகிறோமோ அவன் ஒன்றிணைந்துதான் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க பிரதேசமாக மாற்றுகிறது. எனவே நம் ஒவ்வொருவருக்கும் இதில் கடமை இருக்கிறது என்பதைத்தான் நாம் மறந்து போனோம், அல்லது நமக்கு யாரும் கற்றுத்தரவில்லை, அல்லது சொல்லி தந்த பிறகும் என்னுடைய கடமையை மறந்தவர்களாக நாம் எனக்கென மட்டும் வாழுகிறேனே தவிர நமக்கென வாழ்வதற்கு தவறிவிட்டோம். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, உனக்கென எல்லாம் வாழ முடியாது, அந்த வாழ்வு சிறக்காது, அந்த வாழ்வில் பொருள் இருக்காது. மாறாக நமக்கென வாழுகிற ஒரு நாட்டில்தான் இந்த நாடு பாதுகாப்பானதாக, இறையாண்மை மிக்கதாக, சுதந்திரம் கொண்டதாக இருக்க முடியும் என்பதை ஆணித்தரமாக கற்றுத்தருகிறது. எனவேதான் ஒரு பொழுதும் நாம் பிறருக்கு அடிமைப்படாத, அது வெறும் அரசியல் அடிமைத்தனம் மட்டுமல்ல, அது எல்லா அடிமைத்தனங்களையும் சொல்லுகிறது. எப்போதெல்லாம் சாதிய ரீதியாக ஒடுக்கப்படுகிறோம் அங்கே இறையாண்மை இல்லை. எப்போது மதத்தின் பெயரால் நொறுக்கப்படுகிறோம் அப்போது இறையாண்மை இல்லை. எப்பொழுது பாலினத்தின் பெயரால் மூலைகளுக்குள் முடக்கப்படுகிறோம் அப்போது இறையாண்மை இல்லை. எனவே இறையாண்மை என்பது வெறுமனே சொல்லப்படுகின்ற ஒரு கருத்தியல் அல்ல, மாறாக அது வாழ்வியல். அந்த வாழ்வியலில் நாம் இணைகிற பொழுதுதான், நாம் இவற்றிற்கு எதிராக நிற்கிற பொழுது, குரல் கொடுக்கிற பொழுதுதான் நம்முடைய இறையாண்மைக்கு அர்த்தம் இருக்கிறது.
இல்லை என்றால் நாம் வெறுமனே மீண்டும் பாரதியின் வார்த்தைகளில் சொல்வதென்றால், வெந்ததை தின்றால் விதி வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் செத்துப்போவோம் என்கிற சராசரி மனிதர்களுடைய கூட்டத்தில் நாம் மாறிவிடுகிறோம். இறையாண்மை மிக்கவர்களாக எழுந்து நிற்போம். இந்தியாவை இறையாண்மை மிக்க தேசமாக மாற்றுவதில் நமக்கும் பொறுப்பு இருக்கிறது, கடமை இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட உங்களை அன்போடு அழைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.